அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கடுமையாக மக்கள்கிட்ட எந்த விதத்துலேயும் ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, லஞ்சம் கொடுக்கறது, அப்படி ஓட்டை கவர் பண்ணுவதற்கு பரிசு பொருளை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நிர்வாகம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அனைத்து மக்களுக்கும் அனைவரும் ஓட்டு போடணும், ஓட்டு போடாமல் யாருமே இருக்கக்கூடாதுங்கிறதுல மிகவும் முதன்மையாக செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம் ஒன்று உண்டு. அந்த நிறுவனம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வான் அதிகாரம் கொண்ட ஒரு நிறுவனம். அதை தடுப்பதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அந்த அளவிற்கு அதிகாரம் கொண்ட ஒரு நிறுவனம் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்தியாவினுடைய முதலமைச்சர், பிரதமர் இவர்களெல்லாம் தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் ஆணையம். இந்தியாவிலேயே ஒரு ஆணையம் ஒன்று உண்டு. அந்த ஆணையத்திற்கு வேஸ்ட்டு சம்பளம், நேரம் எல்லாமே வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம் ஒன்று உண்டுன்னா அது இந்திய தேர்தல் ஆணையம் மட்டும்தான். எதுக்கு சம்பளம் வாங்குறாங்க? அந்த சம்பளம் வாங்குவதற்கு கொஞ்சமாச்சு நியாயம், அந்த சம்பளம் வாங்குவதற்கு நேர்மையோட ஒரு விஷயம் ஒரு துளி கூட செய்யாத ஒரு ஆணையம்னா அது இந்திய தேர்தல் ஆணையம் மட்டும்தான். இந்த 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 ஆணையத்தை வச்சு எதுவுமே யாருக்கும் பிரயோஜனமே கிடையாது. யாருக்கு பிரயோஜனம் இருக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆளும் வர்க்கத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும். யார் பெரிய முதலாளி இருக்காங்களோ அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பாமர மக்களுக்கு என்றைக்குமே இந்த தேர்தல் ஆணையத்தை வச்சு பிரயோஜனமே இருக்காது. தேர்தல் ஆணையம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரோட்டில் நிற்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, பஜாரில் நிற்பாங்க. பஜார் நின்றுக்கிட்டு வரக்கூடிய வண்டி முழுக்க ரோட்டில் வரலையா காசு போயிரும்ல, அதை தடுத்து நிறுத்தக்காண்டி வீடியோ எடுக்க ஒருத்தர் வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு போலீஸ்காரங்க செக் பண்ணாங்க, அந்த காவல்துறை அதிகாரி வச்சுக்கிட்டு செக் பண்ணாங்க, வண்டியில் என்ன இருக்குது தேடுங்க, டிக்கியை திறங்க, என்னமோ கள்ளக்கடத்தை பண்ணுற மாட்டேங்க, கொள்ளக்கடத்தை பண்ணுற மாதிரி மாட்டேங்க, டிக்கியை திறங்கன்னு சொல்ல வேண்டியது. பாமர மக்களை பாடாப்படுத்த வேண்டியது. அப்படி எத்தனை அரசியல்வாதிகள், எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், எம்பிகள் வந்து அசால்ட்டாக போவாங்க. அவங்க வண்டியில் கொலை பண்ணி போட்டாலும் கண்டுக்க மாட்டாங்க, நிப்பாட்ட மாட்டாங்க. பணத்தை போனாலும் கண்டுக்க மாட்டாங்க, எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. இந்த தேர்தல் ஆணையம் அவங்க வண்டி நிறுத்துவதற்கு துணிவு கிடையாது, ஆண்மை கிடையாது. இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு எம்எல்ஏ வண்டியை, ஒரு அமைச்சர் வண்டியை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வண்டியை நிப்பாட்டி தேர்தல் அதிகாரிகள் சோதனை செய்தார்கள், அவர்களை இறக்கி விட்டு சோதனைஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு வரலாறு கிடையாது. அந்த அளவிற்கு துணிச்சல் இல்லாத ஒரு அதிகாரிகள் தான் இந்த தேர்தல் அதிகாரிகள். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பாமர மக்களை தொந்தரவு பண்ணுவாங்க, பாமர மக்கள் தொல்லை கொடுப்பாங்க. இவங்க வந்துட்டாலே, தேர்தல் வந்துட்டாலே யாருக்கு பயம் இருக்கும்னா, பாமர மக்களாக ரோட்டில் கொஞ்சம் ஏதாவது ஒரு மாடு வாங்கணும், ஆடு வாங்கணும், இல்லை ஒரு சந்தைக்கு போகணும் துட்டு கொண்டு போவாங்க. அவங்க பயப்படுவாங்க இவங்களை கண்டா. கொலைக்காரனை விட, கொள்ளைக்காரனை பார்த்தீங்கன்னா கொள்ளைக்காரனை விட மோசமான தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் ஆணையம் வந்து. கொள்ளைக்காரன் கூட எல்லாருக்கிட்டையும் பார்த்து திட்டமிட்டு அடிப்பான். இது பட்ட பகல் நிற்பாங்க. இதுக்கு ஆதார வீடியோ எடுத்துக்கிடுவாங்க. இப்போ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நம்ம ஊர் தென்காசியில் பிரச்சாரம் முடிச்சுட்டு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு போகிறாங்க. தென்காசி நாடாளுமன்றத்தை முடிச்சுட்டு விருதுநகர் நாடாளுமன்றத்துக்கு போகிறாங்க. அப்படி போகிற வழியில் நடு ரோட்டில் நான் பொது வழி சாலையில் நிறுத்தி சோதனை பண்ணுறாங்க. தப்பு கிடையாதுங்க.
முடிவுக்கு வந்துருவோம். நீங்க பிள்ளைங்க தொடங்கி வாங்க. ஓட்டுக்கு அம்மா இங்க வாங்கம்மா. ஓட்டுக்கு காசு கொடுக்குறவனை போய் ஒருத்தரை கூட இறக்கி வச்சுட்டு நீங்க அப்புறம் சோதிச்சுட்டு என்ன கணக்கு இறக்குடா எல்லாத்தையும். காமெடி பண்றீங்க. தெருவுக்கு தெரு காசு கொடுத்தா அதை பிடிக்க மாட்டியே. அவ.
எல்லாருமே சோதனை பண்ணுறாங்க. சோதனைக்கு அப்பாற்பட்ட யாரும் கிடையாது. நீங்கள் நிறுத்துவதற்கு அதிகாரம் உங்களுக்கு இருக்குது, தவறு கிடையாது. ஆனால் நம்ம எந்த சூழ்நிலைக்கு போகிறோன்னு ஒன்று பார்க்கணும். முதல் விஷயம், நம்ம அங்கே பிரச்சாரத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, நீ அந்த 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 ஒரு பையன் சோதனை பண்ணுறீங்களா, அந்த பையன் நீங்கள் முழுக்க தேடி பார்த்தாலுமே அதில் என்ன இருக்கணும்னா, படிப்பதற்கு கொஞ்சமாவது படித்து நீங்கள் அதிகாரி ஆகிட்டீங்க சரிதான், ஆனால் மூளை வளரணும். யாருக்கு? சில பேருக்கு மூளை இல்லாமல் இருப்பாங்கல்ல, ஐபிஎஸ்ஸே படிச்சிருந்தாலும் 20,000 புத்தகமே படிச்சிருந்தாலும் தேர்தல் பத்திரத்தை எப்படி பதிவு பண்ணும் என்று அடிப்படை அறிவில்லாத தற்கூரி முண்டங்கள்லாம் சில பகுதிகளை போட்டி போடுறாங்க. அண்ணாமலை போன்றவங்க நிறைய பேர் போட்டி போடுறாங்க, பார்க்குறோம்ல. இந்த மாதிரி தற்கூரிகளாக அதிகாரிகள் இருக்கக்கூடாது. படித்து அறிவை வளர்க்கணும். உடலுக்கு நீங்கள் வந்து எக்ஸசைஸ் செய்கிற மாதிரி, உடற்பயிற்சி செய்கிற மாதிரி மூளைக்கு நீங்கள் என்ன செய்யணும், படிக்கணும்னு சொல்லி புத்தகம் தான் அதில் இருக்க போகுது. அது வேறு ஒன்றுமே இருக்காது. அதிகாரிகளுடைய அறிவை வளர்ப்பதற்கு, அதிகாரி மட்டும் கிடையாது, நீங்கள் எல்லாருடைய அறிவை வளர்ப்பதற்கு மிக முதன்மையாக இருக்கிறது வாசிப்பு தான். அந்த வாசிப்புக்கான புத்தகங்கள்லாம் இருக்க போகுது. அதை சோதனை பண்ணி நிற்கிறாங்க. நீங்கள் சோதனை பண்ணுங்க, தப்பு கிடையாது. அந்த சீமானுடைய வாகனத்தை நிறுத்தி சோதனை பண்ணக்கூடிய தெம்பு உள்ள திராணி உள்ள அந்த காவல்துறை அதிகாரிகள் இருந்து அந்த அதற்கு இன்சார்ஜ் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த தேர்தல் அதிகாரி எல்லாரையும் நம்ம வாழ்த்துக்களை பாராட்டுவோம். இதே துணிவோட இதே துணிச்சலோட வரக்கூடிய ஒரு எம்எல்ஏவையோ இல்லை ஒரு அமைச்சரையோ நிறுத்தி அங்கே வாகனத்தை சோதனை செய்ய இந்த அதிகாரிகளுக்கு துணிவு இருக்கா? செய்வீங்களா நீங்கள்? சமீபத்தில் நேத்தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போகிறாரு, ஒரு பாஸ் மாதிரி ஒரு லெட்டர் கையில் ஒரு லெட்டரை கொடுக்குறாரு, ஒரு பேப்பர் மாதிரி கொடுக்குறாரு. அந்த வாகனத்தை சோதனை செய்ய அவர் காரை விட்டு இறக்கலை. ஒரு செய்தியாளர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, அழைப்பு எடுத்து கேட்குறாரு, எதுக்கு நீங்கள் அவர் வந்து காரை விட்டு நீங்கள் இறக்கலன்னு கேட்டால், என்னை மட்டும் கேட்காதீங்க, காவல்துறை அதிகாரி கொண்டு அவங்களையும் கேளுங்க, இன்சார்ஜ் நீங்கள் தான் நம்ம, அதுக்கு பொறுப்பெடுத்து நீங்கள் தான் எடுத்துக்கிறீங்க. நம்மளுடைய சொந்த பெரியப்பா, எங்கள் அப்பா கூட பிறந்த அண்ணன், சொந்த பெரியப்பா தூத்துக்குடி மீன் மார்க்கெட் சந்தை போன இடத்துல 50,000 ரூபா எடுத்து வச்சிட்டாங்க. மீன் மார்க்கெட்டு போகிறதுக்கு ஒரு அட்டை ஒன்று கொடுப்பாங்க. அந்த அட்டைக்கு வந்து நம்ம இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை மீனுக்கு போகும்போது அந்த அட்டையை அந்த அட்டைக்கான பணத்தை கொடுத்து திரும்ப அட்டையை வாங்குவாங்க. இது வழக்கம். அப்படி மீன் எடுக்க போகும்போது 50,000 ரூபா கையில் வச்சுருக்காங்கன்னு சொல்லி 50,000 ரூபா தேர்தலை பிடுங்கி வச்சிருச்சு. இது எப்படி, இது எவ்வளோ பெரிய உளவு ரீதியாக தாக்குறாங்க பார்த்துக்கோங்க. இப்படி மாட்டு சந்தைக்கு போகக்கூடியவங்கள, அப்புறம் இந்த மீன் எடுக்க போகக்கூடியவங்க, இந்த சந்தைக்கு போகக்கூடியவங்க, இந்த காய்கறிக்கு போகக்கூடியவங்களாம் கொஞ்சம் ஒரு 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 வாரத்துக்கு ஒரு முறை தான் சந்தைக்கே போவாங்க. அந்த பணத்தை வழிமறைச்சி அந்த பணத்தை இந்த திருடப்பை மாணிக்க உட்காந்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு பணத்தை எடுக்க வேண்டியது. இது எவ்வளோ முறைக்கு நடக்கும் பார்த்துக்கோங்க. நம்மளே இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் நம்மளே. இப்போ என்னென்னா, ஆனால் சீமான வாகனத்தை பிடிக்கிறாங்க. ஒரு எம்எல்ஏ நீங்கள் பிடிச்சிங்களா, நீங்கள் வந்து நிப்பாட்டி கேட்டுறீங்களா? எத்தனை வீடியோ வருது? ஏ, தேர்தல் ஆணையம் ஒன்று ஆணையம் இருக்கலாம். உண்மையிலே இந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் மக்கள் வரிப்படத்தில் சம்பளம் வாங்குறமே, அவங்களுக்கு கொஞ்சமாச்சும் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் ஒரு அதிகாரி கூட தோணாதாப்பா? நான் திரும்ப கேட்குறேன், அந்த திரைப்படத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா போலீஸ் அதிகாரி கூட நல்லவங்களை காட்டுவாங்க. நீங்கள் தேர்தல் அதிகாரி மாதிரி ஒருத்தவங்க நீங்கள் எங்கேயும் பார்க்கவே முடியாது. ஒரு வந்து வேலைக்கு போகிறவங்க முழுக்கவே அப்படி ஆயிடுவாங்களான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு அதிகாரி நேர்மையாக இருந்திருக்காங்களா? நீங்கள் இந்த லஞ்ச பணம் கொடுத்தாங்கன்னா இந்த நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்க. ஊர் ஊருக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு காசு பணம் வந்துடுது, வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருது. ஒரு ஆளை பிடிக்காங்களா? ஒரு ஆள் பிடிச்சி ஒரு சிறைக்கு ஒரு வழக்கு வரலாறே கிடையாது. அண்ணாமலைன்னு ஒரு சங்கி ஒரே உத்தம மாதிரி பேசுவார், உத்தம மாதிரி பேசுவார். அந்த உத்தமர் செஞ்ச உத்தம புத்திர தில்லாலங்கடி வேலையை பாருங்க.
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டேன். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. Nothing.
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்?
ஆட்டுக்கறி வறுவலை செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டி.
எப்படி அந்த திருட்டு பையங்க திருடும்போது எப்படி செய்வாங்க? திருடும்போது உள்ள நைஸாக மூவ் பண்ணி அப்படி உள்ளே ஓடி கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது ரெண்டு விரல்ட்டு அப்படி நைஸாக மூவ் பண்ணி நைஸாக அப்படி திருடுவாங்க. இந்த திருட்டு பையன் மாதிரி அந்த அம்மா நேர்மையாக ஒழுக்கமாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஆரத்தி எடுக்கு. அந்த அம்மாவோட பாராட்டம், துணிச்சலை பாராட்டம். ஆனால் துணிச்சல் இல்லாத அண்ணாமலை அவர்கள், நீங்கள் நேர்மையானவர் தானே, எதுக்கு திருட்டு பையமானிக்கு உள்ளே நுழைச்சிட்டு காசு கொடுக்குறீங்க? நேரில் பாக்கெட்லேருந்து எடுக்க ரூபா கொடுக்க நசமாக போச்சு. அந்த அம்மா உங்களை வாழ்த்து, நீங்கள் வெற்றி பண்ணி வாழ்த்து, உங்கள் அம்மா உங்களுக்கு ஆரத்தி எடுக்கு. நேர்மையாக உங்கள் மூஞ்சிக்கு நேராக ஆரத்தி எடுக்கு. உங்கள் மூஞ்சிக்கு நேராக தான் ஆரத்தி எடுக்கு. அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வைக்கி நேர்மையாக பண்ணுது அந்த அம்மா. அந்த அம்மா உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரூபா கொடுக்க துணிவில்லையே. அப்போ தெரியுது இந்த அயோக்கிய அண்ணாமலைக்கு இது தப்பு அப்படிங்கிறது. அப்போ என்ன பண்ணுது? திருட்டு பையன், களவாணி பையன், முளமாரி பையன் பண்ணுற மாதிரி பணத்தை உள்ள நைஸாக மூவ் பண்ண வேண்டியது. ஒரு அம்மா எண்ணிக்கிட்டு இருக்கு, கை மட்டும் ஒரு இந்த திருட்டு பையன் இந்த கூட்டத்துக்குள்ளே பஸ்ஸை திருடுறோம் பார்த்துருக்கீங்களா? அவன் எங்கேயோ நிற்கிற மாதிரிக்கு இருப்பான். பொம்பளை இங்கே நின்றுட்டு இருக்கும், இவன் இந்த பக்கம் திரும்பி நிற்பான், கிழக்கி மேக்கி நிற்பாங்க சம்மந்தம் இல்லாமல். ஆனால் கை மட்டும் பேக்குள்ளே போகும். அந்த மாதிரி ஒரு பொம்பளை எண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பாட்டி கைக்குள்ளே பணத்தை மட்டும் உள்ளே வைக்கிறாங்க, திருட்டு பையங்க மாதிரி.
இது இந்த அதிகாரி இந்த வீடியோடு இருக்குது. இந்த ஆண்மை உள்ள அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகள், சீமானுடைய வாகனத்தை நிறுத்தக்கூடிய துணிச்சல் உள்ளவங்க இந்த கோயம்புத்தூரில் கொடுத்துட்ருக்காங்க பணத்தை. போய் நிப்பாட்டுங்க, கேளுங்க. அண்ணாமலை என்ன இந்த மாதிரி ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் அதிகாரி வேறு இருந்தீங்க, நீங்கள் ஐபிஎஸ்ஸா, உங்களுக்குலாம் இது இல்லையா, அறிவு இல்லையா அப்படின்னு கேளுங்க அண்ணாமலைகிட்ட. நீங்கள் எப்படி இந்த நீங்கள் தேர்தல் நிற்பீங்க? இந்த மாதிரி தேர்தல் நிற்க தகுதியே கிடையாது. எனக்கு வேட்புமனு குளறுபடி இருக்குது, இந்த மாதிரி வேட்புமனு நீங்கள் வந்து இந்த தேர்தல் நிற்காதீங்க சொல்லுங்கள். துணிவு இருக்குமா தேர்தல் அதிகாரிகளுக்கு? ஒன்றும் கிடையாது. பாமர மக்களை பிடிச்சி நிப்பாட்ட வேண்டியது, பாமர மக்களோட தொல்லை கொடுக்க வேண்டியது. இதுக்கு தான் இந்த தேர்தல் அதிகாரம் வந்து இருக்குது. தேர்தல் அதிகாரிகள் என்னென்னா, நாங்கள் வேலை பார்க்குறோம் காட்டணும்ல, ரோட்டை நின்றுக்கிட்டு போகக்கூடியவங்களை நல்லவங்களை முழுக்க நிப்பாட்ட வேண்டியது. அயோக்கிய முழுக்க ரோட்டில் பணம் அப்படியே கொண்டு போகிறான், அப்படியே பணத்தை கொண்டு போகிறோம் பார்க்குறோம். ஒரு அதிகாரியும் பிடிச்சி ஒருத்தர் கூட பிடிச்சிக்கிட்டு இந்த அதிகாரிகள் வந்து எல்லா தேர்தலில் பணம் கொடுக்கும்போது எத்தனையுமே ஃபோன் பண்ணி சொல்கிறான். ஃபோன் பண்ணி சொல்கிறதுனால ஊருக்குள்ள ஒன்று பகை வருது. ஆனால் அந்த அதிகாரிகள் அங்கே வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? கிடையாது. துணிவில்லாதவர்கள், இப்படிப்பட்டவர்களாக இந்த அதிகாரத்தில் போய் நிற்கிறாங்க. இப்படி சீமானுடைய காரை நிப்பாட்டக்கூடிய அளவுக்கு துணிச்சல் இருக்கக்கூடியவங்க பாராட்டுவோம். நம்ம இது திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம்தான், உங்களுடைய நேர்மை பிடிச்சிருக்கு, நியாயத்தமாக பாராட்டுவோம். ஆனால் அதே துணிச்சலோட இந்த சங்கி அண்ணாமலை செய்யக்கூடியதற்கும் வீடியோ ஆதாரத்தோடு இருக்குது. அவரை போய் நம்மளை கைது பண்ணுங்க. வாக்காளர்களுக்கு நேரடியாக பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒழுக்க சீலை மாதிரி உத்தம புத்திர மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் இந்த தேர்தல் ஆணையம், இந்த தேர்தல் அதிகாரிகள் தடுத்தாங்கன்னா நம்ம அவர் மீது ஒரு பாசம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும்னு சொல்ல போனால். ரொம்ப மிக மோசமான ஒரு நிர்வாகம் ஒன்றுன்னா அது இந்திய தேர்தல் ஆணையம் மட்டும்தான். எதை பற்றி அக்கறை கிடையாது. இப்போ ஒரு தொகுதியில் 60% ஓட்டு விழுந்துக்கு 40% ஓட்டு விலையில பற்றி அக்கறை கிடையாது. அவனை ஓட்டு போட வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அதை பற்றி சிந்திக்கிறது கிடையாது. ஓட்டு போடாமல் வர வைப்பதற்கு, இளைஞர்களை ஓட்டு போட வர வைப்பதற்கு, கவர்வதற்கு இந்த தேர்தல் ஆணையத்துக்கு திட்டம் கிடையாது. அவன் ஓட்டு போட வர மாட்டேங்கிறான். சினிமாவுக்கு ரயிலில் போய் நிற்கிறான், ஆனால் இங்கே ஓட்டு போட வர மாட்டேங்கிறான். அது முக்கியத்துவம் தேர்தல் கொடுக்க மாட்டேங்கி. ஏன் அவன் ஓட்டு போட வந்துட்டான்னா இங்கே சங்கிகளுக்கும் இந்த திராவிடர்களுக்கும் வேலை இல்லை அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இவங்களுக்குள்ள அந்த கள்ளக்குடி நிற்கிறதுக்கு என்ன வேலையும் பார்த்துட்டு இருக்கு இந்த தேர்தல் ஆணையம். மக்கள் இதை புரிஞ்சிக்கணும். நம்ம தான் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். யார் உண்மையிலே பாதிக்கப்படுறா நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஒரு எம்எல்ஏ பாதிக்கப்பட போகிறது கிடையாது, ஒரு அமைச்சர் பாதிக்கப்பட கிடையாது, இல்லை ஒரு எம்பி பாதிக்கப்பட போகிறது கிடையாது. பாமர மக்கள், பாமரத்தில் நம்மளோட சொந்த உழைப்பு, நம்ம சொந்த காசு, நம்ம காசை நம்மக்கிட்ட இருந்து வழிப்பறி பண்ணிட்டாங்க சட்டத்தின் மூலமாக. அதை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். இதை எல்லாம் போக்குவதற்கு மறக்காமல் மைக்கு சின்னத்திற்கு வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.
தங்கள் எண்ணத்தில் உதித்த மகத்தான கருத்துக்களை எங்களின் சின்னத்தின் வாயிலாக இந்த மண்ணிலே விதைத்து மகத்தான மாற்றத்தை விதைத்த தலைவர்களின் வரிசையில் உங்கள் பிள்ளைகள் இன்று அதே சின்னத்தில் தேர்தல் களத்தில் வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.